ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் சில முக்கியமான விடயங்களை பற்றி பேசியிருந்தார். குறிப்பாக பே இ டாக்ஸ், வருமானம் ஈட்டுகின்றவர்கள் வரி செலுத்துகின்ற விவகாரம், அதே நேரத்திலே வாகன இறக்குமதி விவகாரம், அதே நேரம் அஸ்வசும கொடுப்பனவு விவகாரம், இந்த மூன்று விவகாரங்களும் தான் பிரதான தலைப்புகளாக பேசப்பட்டிருந்தன. எனவே முதலாவது இந்த பே இ டாக்ஸ், நான் ஒரு வருமானம் ஈட்டுறேன்னா அந்த வருமானத்துக்கு ஏற்ற வரியை விதிக்கணும் அப்படின்னு ஏற்கனவே கடந்த அரசாங்கம் IMF நிபந்தனைகளுடன் முடிவுகளை எடுத்திருந்தாங்க. அந்த அடிப்படையில் 1 லட்சம் வருமானம் ஈட்டுகின்றவர்கள் அதற்கான வரியை செலுத்த வேண்டும் என்றுதான் அப்பொழுது நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருந்தன. ஆனால் இப்பொழுது அந்த 1 லட்சம் தொகை என்பது 1,50,000 வரைக்குமே உயர்த்தப்பட்டிருக்குது. அப்படின்னா 1,50,000 ரூபாவுக்கும் மேலாக வருமானம் ஈட்டக்கூடியவர்கள் தான் இப்பொழுது இந்த பே இ டாக்ஸை செலுத்த வேண்டியிருக்கிறது. அதிலும் சில மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஒருத்தர் 2 லட்சம் ரூபாய் வருமானம் பெறுவதாக இருந்தால் அவர் செலுத்த வேண்டிய வரி என்பது 71% குறைக்கப்பட்டிருக்குது. அதே நேரம் 2,50,000 ரூபாய் வருமானம் பெறக்கூடியவராக இருந்தால் அவர் செலுத்த வேண்டிய வரிங்கிறது 61% குறைக்கப்பட்டிருக்குது. அதே நேரம் 3 லட்சமாக இருந்தால் அது 31%, 3,50,000 இருந்தால் அது 25.5% குறைக்கப்பட்டிருக்குது. அப்படின்னா நாட்டுக்குள்ள அதிக வருமானம் பெறக்கூடியவர்களுக்கு குறைவான நிவாரணமும் குறைவான வருமானம் பெறக்கூடியவர்களுக்கு அதிகமான நிவாரணமும் கொடுக்கப்பட வேண்டும் என்ற தற்போதைய அரசாங்கத்தினுடைய எதிர்பார்ப்பு இப்பொழுது நிஜமாகி இருக்கிறது என்றே இந்த தகவல்களை பார்க்கின்ற பொழுது தோன்றுகின்றது. அதே நேரத்திலே நாட்டுக்குள்ளே வாகன இறக்குமதி என்பது IMF நிபந்தனைகளுடன் நாடு வங்குரோத்தடைந்த நிலையிலே நிறுத்தப்பட்டிருந்தது. ஆனால் வாகன இறக்குமதியையும் கட்டம் கட்டமாக 3 தொகுதிகளாக திறப்பதற்கு இல்லைனா அதற்கான அனுமதியை வழங்குவதற்கு தற்பொழுதைய NPP அரசாங்கம் முடிவு செய்திருக்கிறது. ஏற்கனவே இந்த டிசம்பர் மாதம் கடந்த 14ஆம் தேதி முதல் பொது போக்குவரத்துக்காக பாவிக்கப்படுகின்ற பஸ்கள், அதே நேரம் விசேட தேவைகளுக்காக பயன்படுத்தப்படுற வாகனங்கள், குறிப்பாக இந்த டூரிசமுக்காக பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள், ஏனைய ஆம்புலன்ஸ் போன்ற வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு ஏற்கனவே கடந்த 14ஆம் தேதி முதல் அனுமதி வழங்கப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் கனரக வாகனங்கள், பொதுவாக பொருட்களுக்கான போக்குவரத்துக்காக வேண்டி பயன்படுத்தப்படக்கூடிய லொரி வகைகள், கண்டெய்னர் வகைகள், அதே போன்ற ரெனோல்ட் வகைகள், இந்த வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கும் அரசாங்கம் அனுமதி வழங்கி இருக்குது. அதே நேரம் தனியார் போக்குவரத்துக்காக பாவிக்கக்கூடிய மோட்டார் வாகனங்கள், அது காராக இருக்கலாம், பைக்காக இருக்கலாம், ஏனைய வாகனங்களை இறக்குமதி செய்வதற்காக ஒரு கால எல்லையை நிர்ணயித்திருக்கிறது. அதாவது 2025 பிப்ரவரி மாதம் 1ஆம் திகதி முதல் வாகன இறக்குமதி மேற்கொள்ள முடியும் என்பதை அரசாங்கமும் அறிவித்திருக்கிறது. எனவே இது தொடர்பாக யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை. குறிப்பாக இந்த வாகன இறக்குமதியினால மீண்டும் நாங்கள் டொலர் பிரச்சனைக்கு முகம் கொடுக்க வேண்டி வருமா, எங்களுடைய கையிருப்புல டொலர் இல்லாம போயிருமா அப்படிங்கிற டவுட் யாருக்குமே தேவையில்லை. அது தொடர்பாக நாங்கள் மத்திய வங்கியோட மிகப்பெரிய அளவுல பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருக்கிறோம். மத்திய வங்கியுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி வெஹிக்கிள் நம்ம இம்போர்ட் பண்ற நேரத்தில் நம்ம கையில இருக்கிற கையிருப்பு டாலர்ஸ் எவ்வளோ வெளிநாடுகளுக்கு போக போகுதுங்கிற வரைக்கும் நம்ம கணிச்சிருக்கிறோம். எங்களுடைய எக்கானமியில அது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்த போகுது, இல்லைன்னா எந்த அளவுக்கு டாலர்ஸ் வெளியில போறதால எங்களுடைய எக்கானமி அதுல ஸ்டாப் ஆக போகுது என்பது தொடர்பாக நாங்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்கிறோம். எனவே யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை அப்படின்னு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்திருக்கிறார். எனவே இப்ப நிறைய பேருக்கு பத்தும் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா ஒரு வெகனாரினுடைய விலை, ஒரு அல்டோ காரினுடைய விலை, ஒரு ஸ்டிங் ரே காரினுடைய விலை 75 லட்சம், 50 லட்சம், 40 லட்சம் வரைக்கும் போயிருந்தது. ஆனால் எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதம் ஆகின்ற பொழுது புதிய வாகனங்கள், புதிய மோட்டார் வாகனங்கள், தனியார் தேவைக்கான வாகனங்கள் இம்போர்ட் பண்றப்படுற நேரத்தில் இந்த வாகனங்களினுடைய விலைகள் சடுதியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே வாகனம் வாங்கக்கூடியவர்கள் ஒருவேளை அதுவரை பொறுத்திருந்து வாங்கலாம் என்ற கோணங்களிலும் வாகன இறக்குமதியாளர்கள் ஏற்கனவே அறிவித்திருந்தார்கள். அதே போன்று பிரசித்தமான வாகன உற்பத்தி நிறுவனங்கள் கூட ஏற்கனவே பல வாகனங்கள் தொடர்பான தகவல்களை வழங்கியிருந்தது. மூன்றாவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பேசியிருந்த முக்கியமான விடயம் இந்த அஸ்வசும கொடுப்பனவு தொடர்பான விடயம். நாட்டுக்குள்ளே அஸ்வசும கொடுப்பனவை பெற தகுதியானவர்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்ட 67,000 குடும்பங்களுக்கு இதுவரை 1.5 வருடங்களாகியும் கூட அஸ்வசும கொடுப்பனவு கொடுக்கப்படவில்லை. அதற்கு காரணம், அந்த அஸ்வசும கொடுப்பனவுகளை பெற தகுதியானவர்களுக்கு ஒரு பேங்க் அக்கவுண்ட் இருக்கணும். அந்த அக்கவுண்ட் த்ரூ தான் அவங்களுக்கான அந்த பணம் என்பது வைப்பிலிடப்பட்டிருந்தது அரசாங்கம் மூலமாக. ஆனால் இந்த 67,000 குடும்பங்களுக்கு அந்த பேங்க் அக்கவுண்ட்டை ஓபன் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ஐடி கார்டு கிடையாது. இல்லைன்னா ஐடி கார்டை எடுக்கிற அளவுக்கு அவர்களுக்கான பிறப்பு சான்றிதழ், பர்த் சர்டிபிகேட் கிடையாது. அதனால அவர்களுக்கான 1.5 வருடங்களுக்கான கொடுப்பனவு இதுவரைக்கும் கொடுக்கப்படவில்லை. ஒரு நாட்டினுடைய தலைவராக இருந்தால் மக்களுக்கான இவ்வாறான தேவைகளில் அவர்களுக்கு நெருக்கமாக சென்று அது தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். அதனால் NPP அரசாங்கம் அவர்களுக்கான ஒரு தீர்வை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக அவர்களுக்கு ஐடி இல்லை என்றாலும் கூட அவர்கள் ஒரு வங்கி கணக்கை திறக்கலாம். அதற்கான அனுமதியை மத்திய வங்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அதற்கான காலக்கெடுவை அவர்களுக்கு வழங்குவதாகவும், அதே நேரத்தில் எப்பொழுது அவர்களுக்கான வங்கி கணக்கு ஆரம்பிக்கப்படுதோ அந்த நேரத்தில் இருந்தால் அவர்களுக்கான கொடுப்பனவு கிடைக்கும். அவர்களுக்கு கடந்த 1.5 வருடங்களுக்கான அவர்கள் எப்பொழுது இந்த பணத்தை பெறுவதற்கு தகுதி பெற்றார்களோ அப்பொழுதில் இருந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய அத்தனை பணத்தையும் அவர்களுடைய வங்கி கணக்கில் வைப்பிலிடுவோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் கூறியிருந்தார்.
පවුල් 67,000 අස්වැසුම් ප්‍රතිලාභ වලට හිමිකම් කියන එහෙත් ඒ ප්‍රතිලාභ ලබා ගැනීම සඳහා බැංකු ගිණුමක් විවෘත කිරීම සඳහා හැඳුනුම්පතක් හෝ හැඳුනුම්පත ලබා ගැනීම සඳහා උප්පැන්න සහතිකයක් නොමැති වීමේ ප්‍රතිවිපාකවලට ඒ පවුල් මුහුණ දුන්නා. මේවා පාලකයන් ඉතා සමීපව සොයලා බලලා විසඳන්න ඕන ප්‍රශ්න නෙමෙයි. නමුත් අවුරුදු එකහමාරක් නොසලකා හිටියා. අපි මහා බැංකුවත් එක්ක සාකච්ඡා කරලා එම අයට හැඳුනුම්පතක් නොමැතිව බැංකු ගිණුමක් විවෘත කර ගැනීම සඳහා කාලය ලබා දෙන්න අපි තීරණය කරා.
ඒ නිසා ඒ සියලු දෙනාට අර හිග මුදල් එක්ක මතක තබා ගන්න. හැඳුනුම්පත ලබා ගන්න දවසේ සිට නෙවෙයි, ඔවුන්ට හිමිකම උරුම දවසේ සිට එම ප්‍රතිලාභ එම පවුල් වලට හිමි විය යුතුයි. ඒ ලබා දෙන්න අපි කටයුතු කරනවා.
இது தவிர உள்நாட்டிலே இருக்கின்ற விவசாயிகளை மேம்படுத்துகின்ற விதத்திலே, அவர்களுக்கான ஒரு கரத்தை கொடுக்கின்ற விதத்திலே உள்நாட்டு பால் உற்பத்திக்கான வட்வரியை முழுமையாக அவர் நீக்கியிருக்கிறார். பசும்பாலுக்கான வட்வரியை நீக்கியிருக்கிறார். அதே நேரம் யோகட் உற்பத்திகளுக்கான வட்வரியையும் முழுமையாக நீக்கியிருக்கிறார். இதனோடு இணைந்ததாக அவர் கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலங்களிலே மேடைகளிலே பேசிய பிரதான விடயம் பாடசாலை மாணவர்களுக்கான அல்லனா பாடசாலை பொருட்களுக்கான வட்வரியை நீக்குவோம், நாங்கள் வந்தவுடன் முதலில் அதை செய்வோம் என்று கூறியிருந்தார். ஆனால் ஆட்சி ஏற்ற பின்னர் அது தொடர்பான தகவல்கள் என்பது நிற்கதியான நிலையில் தான் இருக்கிறது. ஆனால் இந்த நாட்டுக்குள்ளே குறை வருமானம் பெறக்கூடிய குடும்பங்களினுடைய மாணவர்களுக்கு பாடசாலை பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக 6000 ரூபாய் கொடுப்பனவை கொடுப்பதாக அவர் அறிவித்திருக்கிறார். எனவே எந்த முறையிலாவது இந்த மாணவர்களுக்கான நிவாரணம் கிடைக்க வேண்டும் என்பதில் அரசாங்கம் எப்பொழுதும் கவனமாக இருக்கிறது. எனவேதான் அந்த 6000 ரூபாய் கொடுப்பனவை நாங்கள் கொடுக்கிறோம் என்று ஏற்கனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்திருந்தார். அதே நேரத்தில் ஏற்றுமதி சேவைக்கான வரி என்பது இதற்கு முன்னர் 30 வீதத்துக்கும் அதிகமாக இருந்தது. அதனையும் 15 வீதமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறைத்திருப்பதாக இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலே அறிவித்திருக்கின்றார். எனவே ஒரு மாற்றத்துக்காக நாங்கள் வாக்களித்தோம். எனவே அரசாங்கம் உடனடியாக அதனை செய்ய வேண்டும். இன்னைக்கு பண்ணணும், நாளைக்கு பண்ணணும், இல்லைன்னா விடிஞ்சதுமே பண்ணணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய தப்பு. அதற்கான காலம் அவர்களுக்கு தேவைப்படும். கட்டம் கட்டமாக அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார்கள் என்ற நம்பிக்கை மக்களுக்கு மத்தியிலே இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கின்றன என்பதை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.